Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூட சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். ஜீரா ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சின்ன ஜாரில் 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நான் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயெல்லாம் சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை நான் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எல்லாமே தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் கண்ணாடி பதமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்த உடனே நான் வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போது நம்ம வெங்காயம் வதக்கி எடுத்த எண்ணெயிலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி வந்துருச்சு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி அந்த ஜார்லேயே ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நான் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் கேப்சிகம் சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கேப்சிகம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கேப்சிகம் சேர்த்தாதான் ஓவர் குக் ஆகாமல் இருக்கும். நான் கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், இது கூடவே 1.5 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடியை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஓப்பன்லேயே வச்சு மசாலாவோட வாசனை போகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு வீட்டு தயிரை எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் மறுபடியும் இன்னொரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான்னு சரி பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இப்போ நம்ம சேர்த்துடலாம்.
இப்போது இந்த கிரேவியை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா வெந்து இருக்கும். இடையிடையில நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி ஒரு முறை கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. மசாலா எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. இப்போது இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம onion capsicum sabzi ரெடி ஆயிடுச்சு. இது chapati, puri, parotta, ghee rice, jeera rice இது கூட எல்லாமே சேர்த்து சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.